தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகிற நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. அதே சமயம் அடுத்தடுத்து தாழ்வு பகுதியானது இந்த மாத இறுதியில் பதிவாக வாய்ப்புள்ளது. அதே சமயம் அடுத்தடுத்த தாழ்வு பகுதியானது இந்த மாத இறுதியில் பதிவாக வாய்ப்புள்ளது. அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா நகராதா சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் குறிப்பாக திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை, நீலகிரி மற்றும் டெல்டா மாவட்டங்களில் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. புதுவையில் வறண்ட வானிலை நிலவி வருகிறது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக பதினொன்றாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழக உள்பகுதிகளில் அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். பன்னெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏனைய தமிழகம் மற்றும் புதுவையில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். பதினைந்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பது முதல் முப்பத்தி ஒன்று டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகள் பொறுத்தவரை பதினொன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். பதினான்காம் தேதி எச்சரிக்கை ஏதுமில்லை. வங்கக்கடல் பகுதிகளில் வருகிற பதினான்காம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதே சமயம் அரபிக்கடல் பகுதிகளிலும் வருகிற பதினான்காம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு நாகப்பட்டினம் மாவட்டம் நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் காரைக்கால் காரைக்கால் மாவட்டம் காரைக்கால் ஏடபிள்யூஎஸ், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் ஏடபிள்யூஎஸ், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. வெப்பநிலை நிலவரம் பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலையானது ஈரோடு மற்றும் கரூர் பரமத்தியில் முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை திருத்தணியில் பதினெட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெப்பநிலை மாறுபாடு. அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை மதுரை மாவட்டத்தில் கணிசமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக இரண்டு புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்து உள்ளது. அடுத்ததாக கரூர் மாவட்டத்தில் மூன்று புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட மிக அதிகமாக இருந்தது. அதேபோல ஈரோடு, கன்னியாகுமரி, மதுரை, திருப்பத்தூர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாக காணப்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மைனஸ் ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் மைனஸ் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட குறைந்துள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நான்கு புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் அதிகமாக காணப்பட்டது. அதேபோல நீலகிரி, ஈரோடு, கரூர், திண்டுக்கல், மதுரை, சேலம் மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் இரண்டு புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை கணிசமாக அதிகரித்து உள்ளது. நீலகிரி, ஊட்டி மாவட்டத்தில் ஐந்து புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கு அதிகமாக இயல்பை விட மிக மிக அதிகமாக இருந்தது. இதேபோல ஈரோடு, கரூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் மூன்று புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாக காணப்பட்டது. அடுத்ததாக கோயம்புத்தூர், நீலகிரி, குன்னூர், சேலம், திருச்சி மற்றும் வேலூர் மாவட்டங்களில் ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாக இருந்தது. மதுரை மாவட்டத்தில் மைனஸ் ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் மைனஸ் மூணு டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட குறைந்துள்ளது. மற்ற ஏனைய மாவட்டங்களில் மைனஸ் ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் முதல் ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இயல்பு நிலை காணப்பட்டுள்ளது. அதே சமயம் இனி வருகிற நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். அதே போல இந்த மாத இறுதியில் ஒரு காற்று சுழற்சியானது உருவாக வாய்ப்புள்ளது. அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா நகராதா சொல்லி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு படிப்படியாக உங்களுக்கு தெரிவிக்கப்படும். அதே போல இந்த மாத இறுதியில் கன முதல் மிக கனமழையும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இனி வருகிற நாட்களில் அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவு அதிகமாக காணப்படும், குளிர் அதிகமாக இருக்கும். அதே சமயம் மாலை, இரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் சில இடங்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது வருகிற நாட்களில். அதே போல இந்த கிழக்கு திசையின் காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே தமிழ்நாட்டில் இனி வருகிற நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் சில இடங்களில் பனிமூட்டமாகவும் இருக்கக்கூடும். குறிப்பாக அதிகாலை நேரத்தில் இந்த பனிப்பொழிவானது அதிகரிக்க வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலையை பொறுத்தவரை மாறிக்கொண்டே இருக்கும். சில சமயத்தில் பகல் நேரத்தில் வெயில் அதிகரிக்கும். அதே சமயம் மாலை இரவு நேரத்தில் மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. அதே போல வருகிற நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புள்ளது. பகல் நேரத்தில் வெயில் அதிகரித்தாலும் சில பகுதிகளில் லேசான அந்த மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் மாவட்டங்களுக்கு மழை வந்துதா வரலையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.